காவேரி ரூம்குள்ளே வந்துட்டு விஜய்க்கு மறுபடியும் மறுபடியுமே காலை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களோட ஃபோனு இன்னுமே சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. அதனால் காவேரியும் விஜய் எதுக்காக ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அவங்களுக்கு தன்னோட வாய்ஸ் நோட்டை அனுப்புகிறாங்க. அதுவும் அந்த நோட்டில் இந்த மாதிரி வீட்டில் நடந்த பிரச்சனைகளை பற்றியும் அதே சமயத்தில் ஃபோனை தன்னோட அம்மா வாங்கி வச்சுக்கிறனால தான் தன்னால் உங்களோட ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியலன்றதையும் சொல்லிட்டு கடைசியாக ரொம்பவே ஹாப்பியோட நான் எப்படியோ ஒரு வழியாக என்னோட அம்மா கிட்ட நான் கர்ப்பமாக இருக்கிறத சொல்லிட்டேங்க. அவங்களுமே உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேசுறதை பார்த்தா கண்டிப்பாக என்னை உங்கள் கூடயே சேர்த்து வச்சிருவாங்கன்னு தோணுதுங்க. அதனால் சீக்கிரமாக கிளம்பி வாங்குங்க. சீக்கிரமாக வந்துடுவீங்கன்னு தெரியும், ஆனால் கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாக வாங்க, ஏன்னா நாங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு ஹாப்பியாக சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண. அப்போ கரெக்டாக வெளியே பேசிகிட்டு இருக்க சாரதாவோட வாய்ஸு காவேரிக்கு கேட்குது. அதில் இந்த மாதிரி சாரதா, இவன் 4 மாசமாக தலை கூத்தாமே இருந்திருக்கா, ஆனால் நான் அதை கவனிக்காமே இருந்திருக்கேன். நாளா என்ன ஒரு அம்மான்னு முதல்ல காவேரியோட கர்ப்ப விஷயத்த கண்டுபிடிக்காததுனால தன்னைத்தானே குத்தம் சொல்லிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்கள பாட்டி சமாதானப்படுத்த, ஆனால் அதுக்கப்புறமா சரி நான் ஆக வேண்டியதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கங்கை கிட்ட நான் போய் ஜூஸ் போட போகிறேன், உனக்கு மட்டும் இல்லை அவளுக்கும் சேர்த்து தான் வாங்கி கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்ல கங்காவும் ஏன் அதை உன்னாலேயே கொடுக்க முடியாதா, நீயே கொடுத்துக்கோன்னு செல்லமாக கோச்சிக்கிறாங்க. உடனே சாரதாவும் ஜூஸ் எல்லாத்தையுமே சூப்பராக போட்டு கங்காவுக்கு ஒரு கிளாஸை கொடுத்துட்டு இன்னொரு கிளாஸை பாட்டிக்கிட்ட கொடுத்து அனுப்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பாட்டியும் முதல்ல இவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சாகணும், அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பண்ணாதான் ஒரே வழின்னு சொல்லிட்டு, எப்பா எனக்கு கால்லாம் ரொம்ப வலிக்குதுப்பா, என்னால் போக முடியாது, உன் பொண்ணுக்கு நீயே கொடுக்கனா கொடு, இல்லைன்னா கொடுக்காத, அவ என்னை இவ்வளோ நாள் இது எல்லாத்தையும் குடிச்சுக்கிட்டா இருந்தா என்ன நீங்களே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, இவ கர்ப்பமாக இருக்கிறது எனக்கு இப்போ தானே தெரிய வந்துச்சு, இதுக்கப்புறமா நான் தான் அவளை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கணும், அதான் நீயே சொல்கிறல்ல நீ தான் அவளை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கணும்னு, போ பார்த்து பார்த்து கவனிச்சுக்கோ, போய் கொடு. இங்கே பாரு, நீ தேவையில்லாத கோபத்தை காவேரி மேலே மட்டும் காட்டலை, இப்போது உன்னோட பேரம்பேத்தி மேலேயும் காட்டிக்கிட்டு இருக்க. உள்ளே இருக்க உன்னோட குடும்ப வாரிசும் உன்னோட கோபத்தால் கஷ்டப்படக்கூடாது, அதனால நீயே போய் கொடுத்துட்டு வந்துடுன்னு சொல்ல உடனே சாரதாவும் கொஞ்சம் கடுப்போட யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் காவேரி நம்மளோட பொண்ணு தானே, அவளை நம்ம மன்னிக்காம வேற யார் மன்னிக்க போறாங்கன்னு அவங்க கூட அந்த குழந்தைக்காக தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூம் கதவை தட்டுறாங்க. ஆனால் காவேரிக்கு இந்த மாதிரி தன்னோட அம்மா ஏற்கனவே தனக்காக ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்றது வெளியே கேட்குற சவுண்ட் மூலியமாக கேட்டுடுது. அதனால அவங்க செம்ம ஹாப்பியோட டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் சாரதாவும் காவேரி முன்னாடி அவங்க மேலே கோவமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு, இந்தா இதை குடி, குடிச்சிட்டு வெளியே வா, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், வந்து சாப்பிடு. ம் சரிம்மா, இதோ இப்போவே வந்துடுறேன்னு உடனடியாக அவங்க வேற ஏதோ எடுக்கிறதுக்காக கிளம்ப, இங்கே பாரு முதல்ல இந்த ஜூஸை குடி, அதுக்கப்புறமா நீ என்ன வேலை பண்ணணுமோ பண்ணலாம் அப்படின்னு ஜூஸை அவங்க குடிக்கிற வரைக்கும் அங்கேயே வச்சுட்டு நிற்க, இதை பார்த்துட்டு காவேரியும் மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அந்த ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு, அம்மா மாத்திரை போட வேண்டியது இருக்குது. ஆமாம், முதல்ல உன்னோட மாத்திரை எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு வா. நீ என்னெல்லாம் போடணும் எப்பெல்லாம் போடணுன்றத என்கிட்டயே சொல்லு. நீ மறந்துட்டேன்னா எடுத்து கொடுக்க வசமாக இருக்கும். கங்கா, உன்னோட மாத்திரெல்லாம் நீ என்னென்ன பயன்படுத்துகிறேன்னு அவகிட்ட சொல்லிடு. ஒருவேளை மாத்திரை ஏதாவது தீர்ந்து போயிடுச்சுன்னா குமரன் தம்பிக்கிட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லிடலான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு காவேரி மேலே இருக்க அக்கறைய இப்படி பொங்கி எழுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்குமே உள்ளுக்குள்ளே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதை வெளியே காட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையுமே கங்கா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்க கங்காவும் அதை பார்த்துட்டு, என்னடி எனக்கு கொஞ்சமாக தான் மாத்திரை தந்த மாதிரி தெரியுது, உனக்கு நிறையவே மாத்திரை தந்திருக்காங்க, ஏன் இவ்வளோ மாத்திரை சாப்பிட்ற, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்களா என்ன? பாட்டி பதட்டத்தோட, என்னடி என்ன எதுக்காக இவ்வளோ மாத்திரை சாப்பிட்ற, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாம் நல்லா தானே இருக்குது? பாட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது, டாக்டரும் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்ன விஜய் தான் நல்லா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக டாக்டர்கிட்ட கேட்டு கேட்டு இவ்வளோ மாத்திரையும் என்கிட்ட வாங்கி கொடுத்துருக்காங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பேச இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று சாரதாவுமே கேட்டு விஜய் உண்மையாகவே காவேரி மேலே எவ்வளோலாம் அன்பும் அக்கறையும் காட்டிகிட்டு இருக்காங்கன்றத கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இன்னொரு பக்கமும் சாரதா சொன்னதுக்காக விஜயை தேடி போன குமரனும் விஜயை ஆஃபீஸில் தேடி பார்க்குறாங்க, வெளியே எல்லா இடத்துலையும் அவங்க போகிற இடம்லாம் தேடி பார்க்குறாங்க. ஏன் விஜயோட ஃபோனுக்கு கூட கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் விஜயோட ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கனால அவங்களுக்குமே விஜய் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அதனால் பேசாமல் நிவின் கிட்ட பேசலான்னு நிவினுக்கு கால் பண்ணி உங்களை நேரில் பார்க்கணுன்னு கூப்பிட நிவினுமே சரின்னு சொல்லிட்டு அங்கே வர குமரன் அவங்க கிட்ட தயக்கத்தோட இந்த மாதிரி காவேரி வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்ல நிவின் ரொம்பவே சந்தோஷத்தோட, அப்பாடா ஒரு வழியாக உங்கள் எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருச்சா, யார் சொன்னாங்க, விஜய் சொன்னாங்களா இல்லை காவேரி சொன்னாங்களான்னு கேட்க இதில் ஷாக்கான குமரனும், நிவின் அப்பனா என்ன சொல்கிற, உண்மையாகவே காவேரி கர்ப்பமாக இருக்கிறது உனக்கு தெரியுமா? ஆமாம், எனக்கு தான் சொல்லப்போனால் ஃபஸ்ட்டே தெரியும். என்ன காவேரி தான் என்கிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா, அதனால தான் கஷ்டப்பட்டு இந்த உண்மையை நான் மறைச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல குமரன் உடனே, இருந்தாலும் இந்த இவ்வளோ பெரிய உண்மையை நீ என்கிட்ட கூட மறைச்சிட்டலன்னு சொல்லிட்டு நிவின் மேலே ஃபஸ்ட்டு கோவப்பட ஆரம்பிக்க, ஆனால் நிவினும் கொஞ்சம் கொஞ்சமாக குமரன் கிட்ட தான் எந்த நிலைமையில இந்த உண்மையெல்லாம் மறைச்சோன்ற உண்மையை சொல்ல இதை கேட்டுட்டு குமரன் கொஞ்சம் லைட்டாக மனசிறங்கி போய், இப்போ நான் விஜயை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா அத்தை அவங்கள பார்த்து பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்ல நிவினும் இந்த இடத்துலலாம் தேடி பார்த்தீங்களான்னு ஒவ்வொரு இடத்த சொல்ல குமரன் அதுக்கு எல்லா இடத்தையுமே தேடி பார்த்துட்டேன், எங்கன்னு தெரியல. பிரதர் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தா எங்கே போவாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்னன்னா நீங்களே என்கிட்ட இப்படி கேட்குறீங்களே, அவருக்கும் எனக்கும் எதுலேயுமே ஒத்து போகாது, அவர் எங்கெல்லாம் இருப்பாங்க எங்கெல்லாம் போவாங்கன்னு எனக்கும் சுத்தமாக தெரிய வாய்ப்பே கிடையாதுன்னு உங்களுக்கு இன்னுமா புரியல? சரி விடுங்க, நீங்கள் முதல்ல வீட்டில் போய் தேடி பார்த்தீங்களா?
எந்த வீட்டில் சொல்கிறீங்க பிரதர்? நீங்கள் எங்கே சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே. அட அவங்க இருக்கிற வீட்டில் தான். இல்லை அங்கே போகிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் காலையில் அவங்களோட பாட்டி வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு போனாங்க. எனக்கு என்னமோ அவங்க பேசிட்டு போனதை பார்த்தா விஜய் வீட்டில் இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா விஜய் வீட்டில் இருந்திருந்தா கண்டிப்பாக அவங்க இவ்வளோ தைரியமாக வந்து எங்ககிட்ட பேசியிருக்க மாட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு விஜய் ஏதோ ஒரு டென்ஷனால் கொஞ்ச நாள் இதுக்கு முன்னாடி எப்படி ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போனாங்களோ அதே மாதிரி வெளியே போயிருப்பாங்கன்னு தோணுது. ஆனால் எங்கே போயிருப்பாங்கன்றதை தான் கண்டுபிடிக்கவே முடியல. அவங்களோட ஃபோனும் ரீச் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்ல நிவினும் சரி விடுங்க, நான் முதல்ல கொடைக்கானலில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலயமா அங்கே விஜய் வந்திருக்காங்களான்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா இல்லைன்னா நம்ம எங்கெல்லாம் தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி விஜய் அங்கே வந்தாங்களான்னு கேட்க அங்கே விஜய் வரலன்னு அங்கே இருக்கவங்களும் சொல்ல இதை கேட்டுட்டு நிவினும் இப்போ கன்ஃபார்மாக விஜய் இந்த சிட்டிக்குள்ளே தான் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் தேடி பார்த்தா கண்டிப்பாக கிடச்சிருவாங்க, அவங்களோட கார் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். ஏன்னா விஜய் கண்டிப்பாக காரில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. மனசு சரியில்லைன்னா எப்போவுமே அவங்க டிரைவிங் தானே போவாங்கன்னு சொல்லிட்டு விஜய் காரில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து விஜயெல்லாம் எங்கெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்றதை தேட கிளம்ப. ஆனால் அங்கே வந்த யமுனாவும் என்ன யாரை தேடி போகிறீங்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா சொல்கிறோம், அப்புறம் உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா உங்கள் வீட்டுக்கு போ. இல்லை இல்லை தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு மட்டும் போயிடாத, ஏன்னா உன்னால் காவேரி இதுக்கப்புறமாவும் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நீ அசிங்கமாக நிறைய வார்த்தைகளை பேசி ஏற்கனவே என்ன கடுப்பேற்றுனது போதாதுன்னு அங்கே இருக்கவங்களையுமே கடுப்பேற்ற ஆரம்பிச்சிருவேன்னு சொல்ல யமுனாவும் நீங்கள் பண்ணாததையா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் நீங்கள் பண்ணுற தப்பு அப்படியே அப்பட்டமாக தெரியுது, அதனால நான் அதை தட்டி கேட்குறேன், என்ன அது உங்களுக்கு பிடிக்கல அவ்வளோதானே. இப்போ மட்டும் என்ன ஏதோ நீங்கள் ரொம்ப பெரிய உத்தமர் மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ மட்டும் என்ன இவ்வளோ அவசர அவசரமாக கிளம்பி ஓடுறதுக்கான காரணம் காவேரி தானே? உடனே இதில் கடுப்பான நிவினும் இதுக்கு மேலேயும் இந்த சைக்கோ கிட்டலாம் நம்ம பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவ கண்ணெதிர என்ன உண்மைன்றதை பார்த்தா மட்டும்தான் புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு ஏ முதல்ல உன்னோட வீட்டுக்கு கிளம்பி போடி, அங்கே போயிட்டு என்ன நிலமைன்றத நீயே உன் கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கோ, அப்புறம் அங்கே காவேரி கிட்ட நீ நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை கேளு, அவளே உன்கிட்ட என்ன உண்மைன்றதை சொல்லிடுவா, போதுமா போ கிளம்பி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கழுவி கழுவி ஊற்றிட்டு அவங்கள ஒரு வழியாக உன்னோட வீட்டுக்கு போடி, அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இப்படி பேசுடின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி விஜயை தேடி போக இதில் கடுப்பான யமுனாவும் இப்போ வீட்டில் என்னதான் நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல கங்காவுக்கு கால் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கங்காவும் வேலையாக இருக்கனால அந்த ஃபோனை அட்டன் பண்ணலை. அதனால அவங்க சாரதாவுக்கு ஃபோன் ட்ரை பண்ண சாரதாவும் யமுனா கிட்ட நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா, என்ன விஷயன்றதை நான் சொல்கிறேன்னு கொஞ்சம் பதட்டத்தோட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு யமுனாவும் உண்மையாகவே வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குதா என்னன்னு சொல்லிட்டு உடனடியாக அவசர அவசரமாக கிளம்பி வீட்டுக்கு வரேன். அங்கே பார்த்தா சாரதா காவேரிக்கு விருந்தே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யமுனாவும் ரொம்பவே கோவத்தோட, என்னம்மா என்கிட்ட அவ்வளோ பதட்டமாக வீட்டுக்கு கிளம்பிவான்னு சொல்லிட்டு இப்போ என்ன நீங்கள் விருந்துலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னு நினச்சேன், நீங்கள் என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? இங்கே என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்க கங்காவும், ஏண்டி இந்த வீட்டில் பிரச்சனை நடக்கணும் நீ என்ன அவ்வளோ ஆசைப்படுறியா என்ன? அக்கா நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல, அம்மா பேசினதை வச்சு பார்க்கும்போது ஏதோ காவேரிக்கு பிரச்சனைன்னு நினச்சேன், அதனால தான் வந்தேன். காவேரி உடனே, என்ன எனக்கு மறுபடியும் நிறையவே பிரச்சனை வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தியா என்னன்னு சொல்லிட்டு காமெடியாக கேட்க, ஆனால் யமுனாவும் ஆமாம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உன்னை காப்பாற்ற தான் ஆள் இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நீவனை வச்சுட்டு பேச, ஆனால் காவேரியும் விஜயை வச்சுட்டு தான் யமுனா இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு அவங்க லைட்டாக சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் எனக்கு என்ன பிரச்சனைனாலும் கூட நிற்க ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு, சரி இப்போது உங்ககிட்டயும் இந்த உண்மையை சொல்லிடுறேன், நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான யமுனாவும், அடி பாவி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நீ கர்ப்பமாக இருக்கன்றத என்கிட்டயே இவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை? என்னோட வாழ்க்கையை இப்படி ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யமுனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் காவேரி கர்ப்பமாக இருக்கிறதுக்கு காரணம் நிவின் தான்ற முடிவோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத காவேரியும், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் கர்ப்பமாக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் நானும் கர்ப்பமாக இருக்கேன், கங்காக்காவும் கர்ப்பமாக இருக்கா, உன்னால் மட்டும் இன்னும் கர்ப்பமாக முடியலன்னு வருத்தப்படுறியா என்ன? நீ எதுக்கும் வருத்தப்படாத, நிவின் கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுப்பாரு. அதே மாதிரி நீயும் சீக்கிரமாக கலெக்டர் ஆகிடு, அதுக்கப்புறமா நீ பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறந்துடுவாங்கன்னு சொல்ல, யமுனாவும் என்ன என்ன இவ நிவின் கூட சேர்த்து வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறம் இவ என்ன கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்ணீரோடையும் குழப்பத்தோடையும் காவேரியவே பார்க்க, ஆனால் கங்காவுக்கு யமுனா எந்த மீனிங்கில் இந்த வார்த்தைகளை சொன்னாங்கன்றது புரிஞ்சிருச்சு. அதனால அவங்க யமுனாவை தனியாக கூட்டிகிட்டு போக ஆரம்பிக்க, காவேரியும் என்னக்கா என்னாச்சு, முதல்ல சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்ல, ஆனால் கங்கா நீ முதல்ல சாப்பிடு, நாங்கள் இதோ வந்துடுறோம்னு சொல்லிட்டு தனியாக யமுனாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட கன்னத்துலேயே பலார் பலார்னு 2-3 அறைய விடுறாங்க. இதில் ஷாக்கான யமுனாவும் அக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேட்க, கங்கா உடனே நீ எதை வச்சு நீ அவகிட்ட அப்படி பேசினன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நல்லா அது புரிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கப்புறமாவும் இப்படி முட்டாள்தனமாக நீ பேசிக்கிட்டு இருந்த அவ்வளோதான், நான் இருந்த கோபத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாவம் காவேரி இப்போதான் எல்லா கஷ்டத்தையும் மீறி விஜய் கூட சேர போகிறோன்ற சந்தோஷத்தில் இருக்கா. ஆனால் அவளோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வந்துடாதன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் அப்படி கங்கா போனதுக்கு அப்புறமா தான் யமுனாவுக்கு புரியவே வருது. அப்போனா காவேரியோட வயிற்றுல இருக்கிறது விஜயோட குழந்தையான்னு நினச்சி பார்த்துட்டு இப்போ லைட்டாக சந்தோஷமடைய ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல். அதுவும் இதுக்கப்புறமா விஜயை விட்டுட்டு காவேரியால் பிரியவே முடியாதுன்ற சந்தோஷத்துலேயும் நிவினை இதுக்கப்புறமா தாங்கிட்ட வந்து யாராலையுமே பிரிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு உடனடியாக நிவினுக்கு கால் பண்ணி சாரி நிவின்னு சொல்ல, ஆனால் நிவினும் சி வாய மூடு, இவ்வளோ கேவலமாக யோசிச்ச உங்ககிட்டலாம் பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு ஃபோனை உடனடியாக கட் பண்ணிடுறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த குமரனும் என்னாச்சு நிவின், ஏதாவது பிரச்சனையா? இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம முதல்ல விஜய் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு விஜயை தேடி எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் யமுனாவும் இது வரைக்கும் அவங்க நடந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு ச்சே நம்ம எவ்வளோ கேவலமான எண்ணத்தோட இவ்வளோ கேவலமாக யோசிச்சிருக்கோம், அதுவும் நிவின் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் இப்படி பண்ணியிருந்துருக்குமேன்னு சொல்லிட்டு அவங்க நிவின் கிட்ட பேசினதுக்காக ரொம்பவே இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்ட பேசாமல் மன்னிப்பு கேட்கலாமான்னு நினச்சாலும் அவங்களோட ஈகோ அவங்கள தடுக்குது. ஏன்னா இந்த பிரச்சனை ஃபஸ்ட்டு காவேரியால் தானே ஸ்டார்ட் ஆச்சு, அவள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணனால தானே நான் நிவின் மேலேயே சந்தேகப்பட்டேன்னு மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமாக நிவினுக்கும் தனக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர காரணமே காவேரி தான். காவேரி மட்டும் உண்மையை முன்னாடியே சொல்லியிருந்தா இப்படியெல்லாம் ஆகியிருக்குமான்னு மறுபடியுமே காவேரி இதை வேணும்னே பண்ணியிருக்கா போலன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு லூசுத்தனமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் குமரனும் நிவினும் ஒரு நாள் ஃபுல்லாக விஜயை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ நேரம் பொறுக்க முடியாத சாரதாவும் குமரனுக்கு கால் பண்ணி அந்த தம்பி ஏன் இன்னும் வரல, என்ன பிரச்சனைன்னு கேட்க குமரன் உடனே அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, காவேரி மேலே இருக்க கோபத்தால் அவங்க ஃபோனையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் எங்களுக்கு தேட கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல உடனே சாரதாவும் நீங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கு அந்த பையன் மேலே நம்பிக்கையே வரல, இவ என்னடானா அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றுமே சரிப்பட்டு வரல, நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க, அந்த தம்பியா என் பொண்ணை தேடி வரும்போது நான் பேசிக்கிறேன், வந்தால் வரட்டும், அப்படி இல்லைனா என் பொண்ணு இப்படியே இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு குமரனையும் நிவினையும் விஜயை தேட வேண்டாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வர சொல்லிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி விஜய் நைட்டு ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு ஒரு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு இறங்க, அப்போ கரெக்டாக சரி ஃபோனை நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம், என்ன தான் பண்ணுறா காவேரி, நமக்கும் ஃபோன் பண்ணியிருக்காளா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கும்போது காவேரியோட ஃபோன் கால் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னுமே காவேரி மேலே இருக்க கோபத்தால் அவங்க ரிட்டர்ன் கால் பண்ணாமல் சரி இவ ஏதோ வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கான் என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு கொஞ்சம் கடுப்போடு தான் அந்த வாய்ஸ் நோட்டை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதை கேட்க கேட்க விஜயோட உதடுகள் சிரிக்க ஆரம்பிக்குது. அவங்க காவேரியை தேடி ஓடணுன்ற எண்ணம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அதில் தான் காவேரி எல்லா உண்மையையுமே சொல்லி விஜயை தன்னை தேடி வர சொல்லிட்டாங்கல்ல. அதனால் விஜயுமே செம்ம ஹாப்பியோட காவேரியை பார்த்து அவங்கள எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சாரதாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. பட் என்னதான் விஜயோட குழந்தை காவேரியோட வயிற்றுல வளர்ந்தாலும் சாரதா தன்னோட பொண்ணு எப்போவுமே சுயமரியாதையோட ஒரு இடத்துல வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. அதனால இவ்வளோ நேரமாக காவேரியை பார்க்க வராத விஜய் மேலே கண்டிப்பாக சாரதாவுக்கு கோவம் இருக்கும். இருந்தாலும் விஜய் காவேரி மேலே தான் எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்றத சாரதாவுக்கு புரிய வச்சு அவங்களோட மனசை மாற்ற வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் பாட்டியும் சித்தியும் பண்ண விஷயம் சாரதா மூலயமா விஜய்க்கு தெரிய வரதான் போகுது. ஸோ அது தெரிய வந்ததுக்கப்புறமா விஜயோட ரியாக்ஷன் என்னவா தான் இருக்கும்? அவங்க பாட்டியையும் சித்தியையும் என்ன பண்ணுவாங்க? அண்ட் ஆல்சோ பாட்டிக்கு மட்டும் காவேரி கர்ப்பமாக இருக்க உண்மை தெரிய வந்துடுச்சுன்னா இவ்வளோ நேரமாக வில்லியாக இருக்கிற பாட்டி பழையபடி நல்ல பாட்டியாக மாறிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா இதை விட மோசமானவங்களா மாறிடுவாங்களா? என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ட் காவேரி கர்ப்பமாக இருக்க உண்மையும் காவேரியும் விஜயும் சேர போகிறாங்கன்ற உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா ராகினியோட முகம் எப்படி போகும்? அப்புறம் பசுபதியும் காவேரியை இதுக்கப்புறமா பழி வாங்க முடியாத அளவுக்கு விஜய் தரமான சம்பவத்தெல்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ பசுபதியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?